மதுரவாயலில் BJMM அமைப்பு சாரா தொழிற்சங்கம் சார்பில் நீர்மோர் பந்தல். CHENNAI மதுரவாயலில் 147வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் BJMM அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. மாநில தலைவர் சி. பாண்டித்துரை அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் மாநில செயலாளர் திரு எஸ். முரளி அவர்களின் வழிகாட்டுதலின்படி CHENNAI மேற்கு மாவட்ட தலைவர் ரவிக்குமார் அவர்கள் தலைமையில் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் செட்டியார் அகரம் நாகராஜ், மாவட்ட செயலாளர் முத்து விஜயன் மேற்பார்வையில் சுயம்பு துரை மதுரவாயில் மண்டல தலைவர் வணிக பிரிவு CHENNAI மேற்கு மற்றும் அண்ணாதுரை மாவட்ட துணைத் தலைவர் வணிக பிரிவு CHENNAI மேற்கு ஏற்பாட்டில் மற்றும் ஒத்துழைப்பு கொடுத்த சக நிர்வாகிகளான சத்யநாராயணன், துரை, விஜயகுமார், மணி, மோகன், சரவணன், சுரேஷ், அமர், ஸ்ரீகாந்த், சத்யநாராயணன், செல்வராஜ் மற்றும் பலரும் இணைந்து கோடை வெயிலின் தாக்கத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி பயனடைந்து சென்றனர்.